Please subscribe Sadhguru Sai Creations.
நாள்பட்ட வெள்ளைப்படுதல் லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் நரங்கி போயிருப்பாங்க. எத்தனை பெண்கள் பெரும் சின்ன குழந்தைங்களை அப்பா அம்மாட்ட கூட எனக்கு வெள்ளைப்படுதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது வந்து எலும்புருக்கி நோய் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திடும். ரத்தத்தை சுண்ட வச்சிரும், குடலை காலி பண்ணிடும், மூளையை காலி பண்ணிடும், டென்ஷன் ஆக்கிவிடும், உடல் வெப்பத்தை அதிகப்படுத்திடும். இன்னும் போக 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 கல்யாணமாகி உங்களுக்கு வந்து குழந்தை பேர் வரைக்கும் பிரச்சனை ஆயிரும். இதுலேருந்து ஆரம்பிக்கிறது தான் பிசிஓடி, ஃபைப்ராய்ட் சிஸ்ட், நீர்க்கட்டுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய வால் திக்னஸ், எண்டோமோட்டிவ் சிஸ்டம் எல்லாமே அடி வாங்குறதே இந்த இதில் தான் வருது. ஹெல்த்தை வந்து பதப்படுத்தக்கூடிய, சமப்படுத்தக்கூடிய, எல்லா வல்லமை சக்தியும் கொடுக்கக்கூடிய, எனர்ஜியை கொடுக்கக்கூடிய, இம்யூனிட்டி கொடுக்கக்கூடிய, பாதுகாப்பான மெட்டபாலிசத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தியான சாறு. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. வெண்பூசணி சாறு இதை குடிக்கலாமா? உடம்பு கோல்டாகிடுமா? இது எனக்கு நிறைய பேர் குடிக்க சொல்கிறாங்க, சஜஸ்ட் பண்ணுறாங்க, செய்யலாமா? தாராளமாக. வெண்பூசணி மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மருந்து மகத்துவம் இல்லவே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் யாரெல்லாம் வெண்பூசணி சாறு காலையில் குடிக்கிறதா எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயுசு நூறு, வியாதி கிடையாது. இருக்கிறவங்க குடித்தா வியாதியெல்லாம் காணா போயிடும், உடல் சூடு பேலன்ஸ் ஆகிடும், நியூட்ரல் ஆகிடும். வாதம் பித்தம் கபத்தை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த வெண்பூசணி லேகியத்துக்கு தான் உண்டு. வெண்பூசணி லேகியமாகவும் கிடைக்கிது, ஜூஸாகவும் கிடைக்கிது. இப்போ இந்த லேகியத்தை பற்றி வரேன். நாட்டு மருந்து கடையிலேயே வெண்பூசணி லேகியம் கிடைக்கும். நாள்பட்ட வெள்ளைப்படுதல் லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் நரங்கி போயிருப்பாங்க. நான் சார் நான் என்ன சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்ட மாட்டேங்குது, அழகாக அவங்கள்ட்ட போய் வெள்ளைப்படுதான்னு கேட்டோம்னா ஆமாம் சார்ன்பாங்க. வெளியில் சொல்கிறதுக்கு கூச்சம். எத்தனை பெண்கள் பெரும் சின்ன குழந்தைங்களை அப்பா அம்மாட்ட கூட எனக்கு வெள்ளைப்படுதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. நேற்று ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, என் பிள்ளைக்கு நான் நிறைய விஷயங்கள் மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்டே இருந்தேன், நான் உங்கள்கிட்ட கூட நான் கேட்டிருக்கேன், பட் அவள் வந்து இன்னமும் தேரலை, அப்படியே ஒல்லியாகவே சின்ன நரங்கி போனவே இருக்கிறா. நேற்று தான் சார் உண்மையாக ஒருத்தர் சொன்னான் வெள்ளைப்படுதுங்கிற விஷயத்தையே நானாக லைட்டாக கேட்டு டவுட்டில் கேட்டேன், என்னப்பா அப்படின்னு கேட்குறேன், ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. எத்தனை நாளாக எத்தனை வருஷமாக எப்படின்னா ரொம்ப நாளாகவே ரொம்ப வருஷமாகவே அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போது ஒரு தாய்கிட்ட எந்த ஒரு குழந்தையும் இதை பார்க்குற video தயவுசெய்து இதெல்லாம் சொல்லிவிடுங்க. இது வந்து எலும்புருக்கி நோய் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திடும், ரத்தத்தை சுண்ட வச்சிரும், குடலை காலி பண்ணிடும், மூளையை காலி பண்ணிடும், டென்ஷன் ஆக்கிவிடும், உடல் வெப்பத்தை அதிகப்படுத்திடும். இன்னும் போக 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 கல்யாணமாகி உங்களுக்கு வந்து குழந்தை பேர் வரைக்கும் பிரச்சனை ஆயிரும். இதுலேருந்து ஆரம்பிக்கிறது தான் பிசிஓடி, ஃபைப்ராய்ட் சிஸ்ட்டு, நீர்க்கட்டுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய வால் திக்னஸ், எண்டோமோட்டிவ் சிஸ்டம் எல்லாமே அடி வாங்குறதே இந்த இதில் தான் வருது. ஸோ இது வந்து ஒரு வைரஸ், நல்லா கேட்டுக்கோங்கப்பா. அந்த வைரஸ் கிருமிகள் பாக்டீரியாலாம் சேர்ந்து உடம்புலேயே உள்ளே வந்து வெள்ளை பூத்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? பசிக்காது, பீரியட்ஸ் நல்லா இருக்காது, ரெகுலர் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக கர்ப்பப்பை சுருங்க ஆரம்பிக்கும், கருமுட்டைகள் வந்து சரியான வேலை செய்யாது. இவ்வளோ விஷயம் பெண்களுக்கு இருக்குது. அப்படியே ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா விரைக்குட்டைகள் பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடும், அதோட ஸ்பெர்ம் உற்பத்தி பண்ணுறது நிறுத்திடும். அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, நாட்டம் இருக்காது, ஒரு மூலையில் உட்காந்துருப்பாங்க, தாழ்வு மனப்பான்மை வந்துடும், ஸ்ட்ரெஸ்ஸு வந்துடும். உடம்பு சூடாகவே இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு மொபைல் சூடாகவே பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஹேங் ஆகும் இல்லையா, மூளை ஹேங் ஆகும். இப்படி பல விஷயம் இருக்குது. வெறும் வெள்ளை வெட்டை மட்டும்தானா? அப்படி கிடையாது. அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க, வெட்டை முத்துனா கட்டம்பாங்க. இது நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம டீப்பாக போக தேவையில்லை. இந்த வெண்பூசணி சாறு, அதாவது பூசணிக்காய் வந்து காலையில் என்ன பண்ணணும், லைட்டாக சீவிட்டு ரெண்டு மூணு பீஸ் போட்டு juice அடித்து குடிச்சிடணும். இதுதான் ஒரு சிம்பிளான விஷயத்தில் எவ்வளோ பெரிய health அடங்கியிருக்கு. பிளட் சர்க்குலேஷன், ஹார்ட்டு, நுரையீரல், ஃபேட்டி லிவர்லாம் இல்லை இருக்காது, லிவருக்கான போஷாக்கு, கிட்னிக்கு எவ்வளோ பெரிய ரீஃபனேஷன், டோட்டலாக பாடி கிளென்சர். இதில் ஆண் பெண் ரெண்டு பேருமே காலையில் எழுந்திரிச்சி husband and wife ரெண்டு பேரும் ஒரு டம்ளர் கொடுங்க, அவ்வளோ ஸ்டாமினா. குடிக்கும் ஆரம்பத்தில் கொஞ்சம் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அனிச்சையாக சில சில கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது பீட், அது டோட்டலாக பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுற ஒரு மெத்தட். ஸோ வெண்பூசணி வந்து சாராக குடிக்கணும். ஈவினிங் வந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு வெண்பூசணி லேகியம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஸ்பூன், இது காலையில் வெண்பூசணி சாறு, வெண்பூசணி லேகியம் நைட்டு, இது வந்து ரெண்டும் எடுத்துகிட்டுனாக்கா தேராத உடம்பும் தேறிவிடும். அப்படியே ஒல்லியாகவே இருக்காங்க இல்லையா, அது கர்ப்பப்பை சூப்பராகிடும், உடம்புல எல்லா போஷாக்கும் வந்துடும், விட்டமின் வந்துடும், மெட்டபாலிசம் வந்துடும். உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தினா இதுதான். உடம்பை கலகலன்னு எப்பொழுதும் உடம்பாக வச்சுருக்கக்கூடிய juice என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வெண்பூசணி சாறு. இல்லை எந்த உங்களுக்கு கசப்பாது உறுப்பாதெல்லாம் ஒரு தண்ணி காய் தானே உங்களுக்கு. அந்த மாதிரி சூப்பரான ஒரு விஷயம் இந்த வெண்பூசணி சாறு. இதை காலையில் யார் வேணால் எடுக்கலாம், குழந்தைங்க கூட எடுக்கலாம். குழந்தைங்கன்னா நான் சொல்கிறது எட்டு வயசுக்கு மேலே. எட்டு வயசுக்கு மேலே ஏன் சின்ன பசங்க குடிக்கக்கூடாதா? அவங்களுக்கு எல்லாமே இருக்கும். குழந்தையா இருக்கும்போது எல்லா சத்தும் இருக்கும், எல்லா இம்யூனிட்டி இருக்கும். போக போக தான் குறைய ஆரம்பிக்கும். ஸோ பத்து வயசுக்கு மேலே இந்த ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், ஸ்கூல் போகிறவங்க மெமரிலாம் வேறு மாதிரி இருக்கும். அவங்க எந்த டென்ஷன் ஆக மாட்டாங்க, உட்காந்து கூர்ந்து கிளாஸை கவனிப்பாங்க, கவன சிதற்பாடு இருக்காது. ஸோ மெமரி நல்லாயிருக்கும். உடம்ப உடம்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமாக செலவில்லாத ஒரு சாறுனா வெண்பூசணி சாறு. உடல் உஷ்ணம் தான் எல்லா வகையான வியாதிக்கும் காரணம். இதை நான் எப்போலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். தொப்புளில் எண்ணெய் போடுங்க, தேங்காய் எண்ணெய் போடுங்க, காலில் தேய்ங்கன்னுலாம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் தாண்டி இது வந்து ஹெல்த்தை வந்து பதப்படுத்தக்கூடிய, சமப்படுத்தக்கூடிய, எல்லா வல்லமை சக்தியும் கொடுக்கக்கூடிய, எனர்ஜியை கொடுக்கக்கூடிய, இம்யூனிட்டியை கொடுக்கக்கூடிய, பாதுகாப்பான மெட்டபாலிசத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தியான சாறு இந்த வெண்பூசணி சாறு. சாதாரண விஷயம் கிடையாது. சித்தர்கள்லாம் நிறையாவே பாடிட்டாங்க இந்த வெண்பூசணி சாறை பற்றி. ஸோ காலையில் வெண்பூசணி சாறு, வெண்பூசணி லேகியம் மாறி மாறி எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம். Health, சுகர், பிபி, உங்களுக்கு வருங்காலத்தில் வரக்கூடிய வியாதிகள் எதுவுமே உங்களை அண்டாது, இருந்தாலும் குறைய ஆரம்பிச்சிடும். எல்லா உறுப்புலேயும் ஒரு ஒரு பாயிண்ட் அடைச்சிட்ருக்கும். ஏதாவது ஒரு disease வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் சாப்பிட்றதா இருந்துச்சுனாலோ கார்பன் நோட்டெல்லாம் அடைச்சிருக்கும் அந்த ஹோலை, அதை போய் எடுத்து விட்டுட்டு க்ளீன் பண்ணி ஒரு உறுப்பை நம்ம அந்த காலத்தில் வந்து வண்டியை கொண்டு போனோம்னாக்கா கார்பரேட் க்ளீன் பண்ணி போடுவாங்கள்ல, ஓவர் ஆயில் பண்ணுற மாதிரி. சிம்பிளாக சொன்னோம்னா உடம்பை ஓவர் ஆயில் பண்ணுறது தான். உச்சி முதல் பாதம் மாதிரி பிரெயின்லாம் அசாத்திய பேலன்ஸ். சிஸ்டம்லேயே உட்காந்து மொபைலே நோண்டி மண்டை சூடு வந்துருச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் இது வரவே வராது. கூலாக சிஸ்டத்தில் அழகாக ஒர்க் பண்ணுவாங்க, கூலாக நல்லா தூங்குவாங்க, நல்லா ரிலாக்ஸாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, எந்த வியாதியும் வராது. அவ்வளோ பெரிய சக்தி, இவ்வளோ இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஜூஸை நம்ம வந்து அலட்சியமாக தான் விட்டுட்ருக்கோம். கேட்டால் சளி பிடிக்கும் சார் எனக்கு. ஹீட்டை குறைக்கும் பொழுது, அனிச்சையாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக சளி பிடிக்கிறது கிடையாது, அது கூல், அது வகையான ஒரு நார்மலாக அனிச்சையாக நடக்கக்கூடியது. அதெல்லாம் கண்டுக்காமல் அப்படியே கண்டினியூ பண்ணணும். அப்படியே கண்டினியூ பண்ண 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 அது உங்களுக்கு உடம்புக்கு பழகிக்கோங்க. ஏன்னா லைஃப் லாங் நீங்கள் இதை எடுக்க போகிறீங்க, லைஃப் லாங் வியாதி இல்லாமல் இருக்க போகிறீங்க, ஸ்ட்ரென்த்தாக இருக்க போகிறீங்க. அப்போ அதை பழக்கிக்கணும். இது வந்து சளி பிடிக்கும்ன்ற ஒரு எண்ணத்தையே ஃபஸ்ட்டு தூக்கிட்டு இது எனக்கு பிடிக்காது, நீங்கள் ஒரு இந்த டம்ளர் கையில் வைக்கும் போது எனக்கு சளி பிடிக்காது, மூளைக்கிட்ட அதை அப்டேட் பண்ணிவிடுங்க. இது எனக்கு சளி பிடிக்கக்கூடாது, இது எனக்கு தேவை, இது நான் போய் எல்லா சாதம் என் உடம்பு சேரும், எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டிங்கன்னா மூளை அப்டேட் பண்ணிக்கும். உங்களுக்கு அது அலர்ஜியே ஆனாலும் அதை செய்ய விடாது. ஏன் அதை சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. மூளை தான் ஒருத்தவங்களை பார்த்தோன்னே ஒன்று அலர்ஜி ஆகுது, இது எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, எனக்கு எனக்கு சொல்கிறது காரணமே எல்லாமே வந்து மூளையில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணது தான். எனக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களுக்கு அது ஒத்துக்காமல் போகும், நீங்கள் உடனே அதை ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க, இந்த பொருள் எனக்கு ஒத்துக்காது, இதை குடித்தா எனக்கு சளி பிடிக்கும். நீங்கள் தான் மூளைகிட்ட சொல்கிறீங்க, இதை குடித்தா சளி பிடிக்கும்னு சொல்லும் பொழுது மூளை அதான் நீங்கள் கேட்குறீங்கன்ட்டு அதை தான் செஞ்சு கொடுக்கும். இதை குடித்தா எனக்கு வயிற்றுக்கு ஆகாது, எனக்கு டிசென்ட்ரி ஆகும்னு சொல்லிகிட்டே குடிச்சிங்கன்னா ஒரு பொருளை சாப்பிட்டீங்கன்னாக்கா, ஆகா முதலாளி நம்ம முதலாளி இதை குடித்தானே பேதியாக்க சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அது வேலையை செய்யும். இப்படி நாம் சொல்கிறது தான் முன்னோடியாக இருப்போம். சில பேர் ஃபோன் எடுக்கும் போது ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அவ்வளோதான், அந்த விஷயம் பேசிய பிரயோஜனம் ஒன்றும் இல்லை தான். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி அந்த வார்த்தையை மூளை அது வாங்கிடும். ஓ ஒன்றும் இல்லை இது போல் இருக்குது, இது செஞ்சிடக்கூடாதுன்னு முடிவாயிரும். அது செய்யவே செய்யாது. கேட்கும் போதே இல்லை அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆரம்பித்து பேசுவாங்க. தயவுசெய்து இதை நோட் பண்ணுங்கள். நம்ம வார்த்தைக்கு முன்னாடி நம்ம மூளை அதை கவனிக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது வேத வாக்காக எடுத்துக்கும் மூளை. அதனால் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எதுக்கு அதை சொன்னேன்னா, இதை சாப்பிட்டா எனக்கு சளி பிடிக்கும், இதை சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது அப்படி விட்டுடுங்க. இதை சாப்பிட்டா நல்லது, இதை சாப்பிட்டா நான் நல்லா இருப்பேன், இதை சாப்பிட்டா எனக்கு வந்து அவ்வளோ சக்தி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க மூளைக்கு. அப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. ஸோ இது எல்லாமே உடலுக்கு தேவையானது. இந்த வெண்பூசணி சாறும் வெண்பூசணி லேகியமும் கைவிட்டுறாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய கெட்டியான லைஃப், அதாவது உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு மனசு, ஸ்ட்ராங்கான உடம்பு, மசில்ஸ்க்கு அவ்வளோ பெரிய பவர். ஸோ இது என்னடா ஒரு வெண்பூசணிக்கு இவ்வளோ பெரிய கதை பேசிகிட்டு இருக்கான் நினைக்காதீங்க. இதை வந்து அசால்ட்டாக விட்டுறாதீங்க. வெண்பூசணி சாறு ஒரு மனிதனை நீடித்த ஆயுளை கொடுக்கும், நீடித்த இரத்தத்தை, அதை சுத்தம் சுத்த ரத்தம் டீக்கே சொல்கிறாங்க, ரத்தத்தை சுத்தப்படுத்தும், இரத்த நாளங்களை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கும். ரத்தம் இல்லாதவங்களாம் இதை குடிக்கலாம் தாராளமாக. ஒரு சின்ன விஷயமா எடுத்துக்காதீங்க. பல பேர் பலவிதமான நோய்களை பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால் இதை எடுத்தாங்கனாலே போதுமான விஷயந்தான். The best இந்த ஃபுட்டுனா நம்ம வந்து வெண்பூசணியை சொல்லலாம். இதை மட்டும் தயவுசெய்து மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வயிறு வலி, மாதவிடாய் காலங்களில் வந்து எனக்கு துடி துடிச்சு போயிடுவாங்க லேடிஸ்லாம். ஸோ அவங்களுக்கு எல்லாமே இதை ரெகுலராக எடுக்கும்போது இந்த பிரச்சனை இருக்காது, கர்ப்பப்பை பிரச்சனை இருக்காது, கருமுட்டை பிரச்சனை இருக்காது, மென்சஸ் பீரியடில் பெயின் இருக்காது. ஸோ அவங்களுடைய மேரேஜ் ஆன பிறகு குழந்தை பிறக்கிறதுக்கு எந்த விதமான சிக்கலும் இருக்காது. அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து பவுன் மாதிரி ஆயிடும். ஸோ ஏன்னா ஹீட் இருக்காது, அங்கே உள்ள எந்த சிக்கலும் இருக்காது. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது பெண்களுக்கு. ஆண்களுக்கு வெள்ளைப்படாது, அவங்களோட ஸ்பெர்ம் கவுண்ட்டு பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும். அதேமாதிரி ஸ்டாமினா இருக்கும், அவங்க உடம்பு எப்பொழுதுமே உடம்பாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க, இம்யூனிட்டியாக இருப்பாங்க. ஒர்க் ஹார்ட் பண்ணுறவங்களுக்கு எந்த டயர்டும் இருக்காது. ஸோ இதெல்லாம் இருந்தாலே போதுமான விஷயம் தானே. இந்த வெண்பூசணி சாறு எடுக்கும்போது மட்டும் பார்த்திங்கன்னா இந்த இந்த ச அந்த அந்த சதையை இருக்குது பார்த்திங்கன்னா மேலே அந்த விதை பகுதியை கொஞ்சம் எடுத்துகிட்டு சதையை மட்டும் இப்படி பீஸ் பீஸாக எடுத்து அழகாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு, தோலோடு சில பேர் போட்டு ஐயோ எனக்கு பிடிக்கலன்னு நினைப்பாங்க, தோல்லாம் அழகாக கொஞ்சம் சீவிடுங்க. வெறும் இந்த சதை இருக்குது பார்த்திங்களா, அதை மட்டும் போட்டு juice அடித்து பாருங்கள். எந்த விதமான கசப்பு இருக்காது, தோற்கு இருக்காது, தண்ணி காய் உடம்ப அழகாக பவுன் மாதிரி வச்சுக்கும். இந்தமாரி என்ன வேணும்? அதனால் வெண்பூசணி லேகியத்தையும் வெண்பூசணி சாறையும் மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டையுமே ஒரே நாளில் எடுக்கலாம். காலையில் வெண்பூசணி சாறாக எடுத்துக்கோங்க, நைட்டு லேகியமாக எடுத்துக்கோங்க. இதுக்கு இதுக்கு என்ன விற்பாடு? லேகியத்தில் பார்த்திங்கன்னா நெய்யிலேருந்து இன்னும் நிறைய ஹெர்பல்ஸை போட்டு செய்யும் பொழுது இன்னும் நமக்கு ஸ்ட்ராங் கிடைக்கும். அதுக்கு தான் லேகியத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.